பெரும்பாலும் அண்டார்டிகா என்ற பெயர் வெறும் பனிக்கட்டியையும் உயிரினம் வாழாத தனிமையை நினைவுபடுத்துகிறது. ஆனால் இந்த இடம் நம் உலகின் மிக மர்மமான இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதில் மனிதர்கள் பற்றிய உண்மைகள் இல்லாதவைகளாக தோன்றினாலும் அண்டார்டிகாவைச் சுற்றி பல மர்மங்கள், கற்பனைகள் மற்றும் பரபரப்புகள் நம்மை சூழ்ந்துள்ளன. சில நம்பிக்கைகள் இந்த இடத்தில் பைரமிட்கள் மற்றும் அதோடு தொடர்புடைய கட்டிடங்கள் இருக்கின்றன என்ற வாதங்களை முன்வைக்கின்றன. இவை உண்மையா அல்லது இது அற்புதங்களுக்கான கற்பனைதான் தானா? Antarctica Pyramid பற்றிய பேச்சுகள் உலகின் பல பகுதிகளிலும் பரவியுள்ளன. அதுவும் இந்த இடத்தை பற்றி பல ஆண்டுகளாக பரபரப்பான கற்பனைகளும் மூடியிருந்த பிரமிட்கள் பற்றிய கதைகளும் உலா வருகின்றன. எல்ஸ்வர்த் மலைப்பகுதி எனப்படும் பிரதேசத்தில் Pyramid போன்ற வடிவங்களை உள்ளடக்கிய ஒரு மலை அல்லது சிகரம் பார்க்கப்பட்டுள்ளது. அதன் துரிதமான வடிவமைப்பின் காரணமாக அது மனிதனால் கட்டப்பட்ட Pyramid என்று பலரும் நம்பினார்கள். ஆனால் இதற்கு எதிராக பல புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறும் விஷயம், இந்த வடிவமைப்புகள் இயற்கையின் அற்புதங்களாகவும் பனியின் ஊறுகளும் பாறைகளின் சிதைவுகளாலும் உருவானவை என்று விளக்குகின்றனர். நாம் இங்கே கூறும் Pyramid போன்ற வடிவங்களை Pyramid மலை என்றும் சிலர் அழைக்கின்றனர். இந்த மலைக்கு பல ஆய்வாளர்கள் இப்போதும் பயணங்களை மேற்கொண்டு இது இயற்கையின் சுழற்சி மூலம் உருவானதாக கருதுகின்றனர். ஆனால் இந்த வடிவமைப்புகளுக்கான தெளிவான விளக்கங்கள் எதுவும் இல்லை. இந்த இடத்தை பற்றி முழுமையான ஆராய்ச்சி செய்யப்படவில்லை மற்றும் இதற்கு எந்த மனித கையால் கட்டப்பட்ட பெரும்பாலான சான்றுகள் கிடைக்கவில்லை. இது காரணமாக இந்த Pyramid குறித்த எண்ணற்ற கேள்விகள் இன்னும் மக்களுக்கு விடையில்லை. பெரும்பாலும் பைரமிட்கள் என்பது ஆப்பிரிக்காவில் உள்ள எகிப்து பைரமிட்கள் போல் நம்மால் உருவாக்கப்பட்ட கட்டிடங்களை நினைவூட்டுகிறது. இதேபோல் அண்டார்டிகாவில் இவை மனிதர்களால் கட்டப்பட்ட பைரமிட்களாக இருந்தாலா என ஆராயப்படுவது மிகுந்த ஆர்வத்தை ஏற்படுத்துகிறது. அண்டார்டிகாவில் வானிலை மற்றும் சுற்றுச்சூழல் மிகவும் கடுமையானது. அதனால் இந்த இடத்தில் உயிரினங்கள் வாழ முடியுமா என்ற கேள்வி ஹெஃபீட் எழுந்துள்ளது. இதற்கு மாறாக சில பரபரப்பு செய்திகளும் ஊடகங்களும் அண்டார்டிகாவில் பிரமிட்கள் உள்ளதென கூறியுள்ளன. இவை இரண்டு ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள பனிக்கப்பல்களிலும் இந்த இடம் மிகவும் குளிர்ந்ததாகவும் பரவலாக கூறப்படுகின்றது. சில கதை போல தகவல்களில் இந்த பைரமிட்கள் தனியார் அமைப்புகளின் பின்புலங்களில் மறைக்கப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த பைரமிட்கள் உண்மையா அல்லது பரபரப்பு கதைகளா என்ற கேள்வி உலகில் மக்கள் பெரும்பாலும் ஆராய்ந்து வருகின்றனர்.
இதன் பிறகு அண்டார்டிகா பற்றிய ஆராய்ச்சிகள் எப்போதும் கற்பனையை மீறியவையாக இருப்பது என்ன? ஏன் இவ்வளவு சிறந்த ஆராய்ச்சிகளை செய்து எதுவும் உறுதிப்படுத்த முடியவில்லை? இதன் காரணம் அண்டார்டிகா பிரதேசத்தின் மிகுந்த வெப்பமண்டல வானிலை, கடும் பனிக்கட்டிகள் மற்றும் இயற்கை தடைகள் அதனை ஆராய்வதற்கு மிகுந்த சவாலாக இருக்கின்றன. இப்பொழுது பல புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் இதை பற்றிய ஆராய்ச்சி மேற்கொண்டு வருகின்றனர். எவ்வாறாயினும் சில கற்பனைகள் அல்லது கற்பனை கதைகள் மட்டுமே வழி செய்கின்றன. ஆனால் அந்த பைரமிட்களின் சரியான நிலைமை பற்றிய தகவல்கள் தெளிவாக இல்லை. ஒரு நாள் அந்த மர்மங்கள் பூர்த்தியடையலாம் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. இந்த அளவுக்கு கற்பனை சொல்லிக் கொள்வது மட்டுமே சரியானதா, அல்லது உண்மையில் அண்டார்டிகாவில் எந்த பைரமிட்களும் இருந்துள்ளனவா என்பது பற்றி தொடர்ந்தும் ஆராய்ச்சிகள் செய்யப்பட வேண்டும். ஆனால் இந்த மர்மங்களின் மீது மக்களின் ஆர்வம் எப்போதும் தொடரும்.